இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் அப்படி சொல்லுகிறது. அங்கே பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ பல ஆண்டுகளாக அவள் மிகவும் கஷ்டப்பட்டாள். தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று மருத்துவர்களுக்கு கொடுத்தாள். ஆனாலும் வியாதி குணமடையவில்லை, வியாதி அதிகமாகிவிட்டது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்பட்டபடினாலே அவர் அற்புதம் செய்கிறவர், அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர், அவர் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புகிறவர் என்று கேள்விப்பட்டபடினாலே திரளான கூட்டத்தின் மத்தியிலே நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன் என்று சொல்லி விசுவாசித்தாள். அப்படி அவள் கடந்து சென்றாள். இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடனே அவருடைய சரீரத்திலே காணப்பட்ட அந்த உதிரப்போக்கு நின்று விட்டது. கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னிலிருந்து வல்லமை புறப்பட்டது என்று சொன்ன மாத்திரத்திலே அவள் தன்னை ஆண்டவருக்கு தன்னுடைய காரியங்களை அவள் ஆண்டவருக்கு முன்பதாக ஒருவேளை அங்கே சொல்லுகிறவளாக காணப்பட்டாள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் அற்புதமான சுகத்தை அவளுக்கு கொடுத்தார். கொடுத்துவிட்டு கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை குணப்படுத்த வல்லவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே காணப்படுகிற சாபத்தை நீக்கி போட வல்லவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை வாழ வைக்க போதுமானவர் என்று சொல்லி நீ அவரை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு கூட நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். நெடுநாள் வியாதி இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நெடுநாள் பலவீனங்கள், நெடுநாள் வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். அதற்காக அவர்கள் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருடைய வல்லமை முற்றிலுமாய் பலப்படுத்தட்டும். உம்மை விசுவாசித்து அற்புதங்களை சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.